இந்தா ஆழியா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ஆழியா. மழை பெய்யுது, என்னால் கடைக்கு போய் எதுவும் வாங்கலாம் முடியல. மேகி இருந்துச்சா, அதான் டக்குன்னு செஞ்சுட்டேன். ஆ ஓ மட்டும் நீ சாப்பிட்ருன, காலி பண்ணிடணும். ஓகே?
அப்படின்னா இது உண்மையிலேயே மேஜிக் ரிங் தான். <laughs> இது வரைக்கும் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிற விஷயத்தை கேட்டோம், கிடைச்சது. ஆனால் இப்போ நம்மளுக்கு கிடைக்காத விஷயத்தை கேட்கணும். அப்பாவோட டேப் எனக்கு வேணும், அதுவும் தானா என் கைக்கு வந்து வேணும். கிடைக்குமா?
ஆழியா, எனக்கு ஒரு சின்ன ஒர்க் இருக்கு, ஆண்டி கூப்பிட்டுருக்காங்க, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம்
அப்பா உள்ள ரூம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, கத்திடாத, அப்புறம் திட்டுவாங்க, சரியா? பத்திரமா சமத்தா இருக்கணும், ஓகே?
ம்
ஏ மறந்துட்டேன், இந்தா அப்பாவோட டேப் வச்சு விளையாடிட்டு இரு. இந்த பார், அவரோட மெயில்லாம் போய் நோண்டக்கூடாது, கேம் மட்டும்தான் விளையாடணும், சரியா? என்ன?
ஆ
ம்.
அடுத்து என்ன கேட்கலாம்? பட்டாசு. தீபாவளி. தீபாவளினாலே ட்ரெஸ் எடுக்கணும். சும்மா சூப்பராக டக்கராக எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வேணும். இப்போவே எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வேணும். கிடைக்குமா?
ஆழியா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். தோ வந்துட்டேன் இரு. அம்மே, நான் வெளியில கடைக்கு பர்ச்சேஸுக்கு போனேனா, அப்போ கடையில பார்த்தா உனக்குன்னே வச்ச மாதிரி பிராண்டா கிராண்டா ஒரு ட்ரெஸ் இருந்துச்சு.
ம்.
நான் உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரேன்.
வாவ்,
ஃபுல்லா ஃப்ளவர்ஸ், அழகா இருக்குல்ல? அழகு செல்லம் போட்டா இன்னும் அழகா இருப்ப. Okay, happy Deepavali.
I thank you பா.
அம்மா கிட்ட காட்டாத, வயிறு எரியும் அவளுக்கு. வரட்டா.
<laughs> ஏ என்னையும் சேர்த்துக்கோடா.
உன்னெல்லாம் சேர்த்துக்க முடியாது, கிளம்பு கிளம்பு.
டேய் ப்ளீஸ்டா.
என்ன நீ ஒழுங்காவே படிக்க மாட்டேங்கிறியா? உங்க அப்பா திட்டுறது எங்க வீடு வரைக்கும் கேக்குது.
டேய் என் பவர் தெரியாம பேசாத.
என்ன உன் பவரு? உங்க அம்மா எங்க அம்மாட்ட கம்ப்ளைண்டா சொல்றாங்க, அடங்கவே மாட்டியா?
இதுக்கு மேலே என்னால் பொறுத்துக்க முடியாது. ம் இவனை எப்படியாச்சும் யாராச்சும் வந்து திட்டணும்.
வீட்டில் மீன் தொட்டி உடைச்சிட்டு இங்கே வந்து விளையாடிட்டு இருக்கியா நீ?
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா.
வா நீ முதல்ல.
அக்கா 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 வேணாங்க்கா.
அப்பவே சொன்னேன் என் பவர் தெரியாம பேசாதன்னு.